வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் வெள்ளியோட விலையும் கடுமையான சரிவில் காணப்படுது. இந்த கடுமையான சரிவு மேலும் தொடர்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கவில்லை. இது என்னென்ன வாய்ப்புகள், எப்படி சரியும், எவ்வளோ சரியுங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 161 ரூபாய் 90 பைசாவும், ஒரு கிலோ 1,61,900 ரூபாயாக காணப்படுற விலை. வெள்ளியோட விலை கடந்த இரண்டே நாட்களில் 2100 ரூபாய் விலை சரிவில் காணப்படுது. இதே நேரத்தில் பல்வேறு நாடுகள் இப்போ வந்து அவங்களோட பொருளாதார நிலையை மேம்படுத்துறதுலையும் அதே போல் அமெரிக்காவோட பேச்சுவார்த்தை, அதாவது டேரிஃப் வாருக்கு பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. இதனால வந்து தங்கத்தில் முதலீடுகள் குறைஞ்சிட்டு இருக்கு. இந்த முதலீடுகள் குறைவின் காரணமாக தான் நம்மளுக்கு தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் மீண்டும் சரியாச்சிருக்கு. அதே வேளை 24 கிலோ தங்கம் ஒரு கிராம் 11,890 ரூபாயா இருக்க வேலை. சவரன் விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 95,120 அப்படிங்கிற சரிவில் காணப்படுது. இதே வேளை தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இதே போல் சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. அரை பவுன் 47,560 ரூபாயா இருக்கு. இன்னைக்கு என்ன இருக்குன்னா நம்மளுக்கு வந்து கடந்த 2 நாட்களில் இந்த 24 கிலோ தங்கத்தோட விலை சவரனுக்கு 448 ரூபாய் அப்படிங்கிற ஒரு கடுமையான சரிவில் காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்க்குறப்போ 95,120 காணப்படுது. அதிகபட்சமாக 96,000, குறைந்தபட்சமாக 92,000, 92,500 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்குது. அதே சூழலில் அடுத்து நம்ம 22 தங்கத்தோட விலையை பார்க்கலாம். 22 தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 10,899 ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்திலையும், சவரன் விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 87,192 ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட நல்ல வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. அரை பவுன் 43,596 இருக்க வரல நம்மளுக்கு என்ன இருக்குன்னா சவரனுக்கு 408 ரூபாய் அப்படிங்கிற விலை சரிவில் காணப்படுது. இது மேற்கொண்டு சரியதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 88,000லேருந்து 85,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் 98% காணப்படுது.